ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட பிரியமானவர்களே, புலம்பலின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 57வது வசனம், நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாதீர் என்றீர். நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாதே என்று சொன்னீர். பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் மனிதர்களை அழைக்கும் பொழுது சில நேரங்களிலே எதுக்கு அழைக்கிறானோ தெரியல, அவன் தேவைகளோடு கூட இருக்கிறான், எதனா கேட்க போகிறான் அப்படின்ற எண்ணங்கள் மனிதர்களுக்கு வரும். ஒருவேளை எதுக்காக அழைக்கிறாங்களோ தெரியல, நம்மக்கிட்ட ஏதாவது எதிர்பார்க்குறாங்களோ, உதவி செய்யணும்னு சொல்லி நினைக்கிறாங்களோ, ஒருவேளை அவங்க வேலை செய்யணும்னு சொல்லி கூப்பிட்றாங்களோ, ஏதோ அவங்க காரியத்துக்காக கூப்பிட்றாங்களோன்னு சொல்லி மனிதர்கள் என்ன பண்ண மாட்டார்கள்? என் அன்பு தேவப்பிள்ளை, நீ கூப்பிடுகிற நேரத்தில் வரமாட்டார்கள். வேதம் அருமையாக சொல்லுகிறது, நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி, கிட்ட வந்து அனுசரித்துன்னு சொல்கிறோம் இல்லையா, கிட்ட வந்து அப்பா சொல்கிற வார்த்தை பயப்படாதே என்று சொல்லி. அல்லேலூயா. ஆனால் மனுஷர்கள், என் அன்பு தேவ பிள்ளையே, அப்படிப்பட்டவர்கள் அல்ல. நம்மளுடைய சூழ்நிலைகளை அவர்கள் அறிந்து கொண்டு பல விதத்தில் நம்மை விட்டு தூரமாய் போய்விடுவார்கள். அணுகி வரமாட்டாங்க, அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க, நம்மக்கிட்ட நெருங்கி வர மாட்டாங்க. காரணம், நம்முடைய சூழ்நிலைகளை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் சூழ்நிலைக்கு அப்பாற்பட்டவர். ஒருவேளை என் அன்பு தேவ பிள்ளையே, நீ மனிதர்களை கூப்பிட்டு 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 இன்றைக்கு ஒருவேளை நீ சோர்ந்து போய் இருந்திருக்கலாம். பல விதத்தில் இன்றைக்கு என்ன சொல்லணும்னா, ச்சே அவ்வளோதான்டா, யாரும் நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கலாம். ஆனால் அப்பா சொல்கிறாரு, இன்னைக்கு என்னை நோக்கி கூப்பிடு அப்படிங்கிறார். என்னை நோக்கி கூப்பிடு. நீ எந்த காரியத்தில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் சரி, என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிடு. நான் உனக்கு சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, நீ என்னை கூப்பிட்டா நான் உம்மிடத்தில் வந்து முத காரியம் எது எப்படியா இருந்தாலும் நீ பயப்படாதேன்னு தான் சொல்லுவேன்னு சொல்கிறார். நீ பயப்படாதே. மனுஷர்கள் அதை சொல்ல முடியாதுங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைகள் போராட்டங்கள் சொல்லி நீ அவங்கள அழைச்சா, ஐயோ இவ்வளோ பிரச்சனை அவ்வளோ பிரச்சனை, நமக்கு பிரச்சனை வந்துருமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, வெளியே நம்மளை விட்டு போயிடுவாங்க, அல்லது தூரமாகி விடுவாங்க. இந்த வரேன் வரேன்னு சொல்லிட்டு வராமல் கூட போயிடுவாங்க. நீ ஒருவேளை அந்த இடத்துல தனிமையாக இருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறாரு, நீ கர்த்தரை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிட்டா நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன். என்ன உத்தரவு கொடுக்கிறாரு? முத காரியம், உன் ஆத்துமாவை தேற்றுகிறார். பயப்படாதே, முதல்ல நீ பயப்படாதே. இந்த பயத்தை என் அன்பு தேவ பிள்ளை பிசாசு முதல்ல மனுஷனுக்குள்ளே கொண்டு வருவான். ஏன்னா பயந்துட்டா நம்ம எதையும் என்ன பண்ண முடியாது, சாதிக்க முடியாது, எந்த விதத்திலும் ஜெயிக்க முடியாது, எந்த விதத்திலும் பெற்றுக்கொள்ள முடியாது என்பது பிசாசுக்கு தெரிகிறதுனால தான் பிசாசனும் அந்த பயத்தை கொண்டு வந்து விடுகிறான். அதனால தான் பிசாசுடைய தலையை உடைக்கும்படியா, அவன் உச்சந்தலையை கர்த்தர் நொறுக்கும்படியா தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு நாளும் நம்மை பார்த்து சொல்கிறார், பயப்படாதே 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 என்று சொல்லி. பயந்துக்கிட்டு இருக்கிறீங்களா? கர்த்தர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார், பயப்படாதே பயப்படாதே. நீ கூப்பிட்டால் நான் உன்னை பார்த்து சொல்கிற ஒரே வார்த்தை, பயப்படாது, மீதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், மீதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்றார். அல்லேலூயா. எதை குறித்து பயம் இருக்கிறது? கர்த்தரை நோக்கி கூப்பிடு, கர்த்தர் உன் கூட பேசுவார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்குள்ளா இருக்கிற பயங்கள் எடுத்து போடுங்கப்பா. இதோ ஆண்டவரை ஜெபத்தில் என்னோடு கூட கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய ஆண்டவரே அப்பா எதிர்காலத்துக்குரிய பயங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் நீங்கட்டும். தேவைகள் ஆண்டவரே இவ்வளோ இருக்கிறது என்கிற பயங்கள் நீங்கட்டும். ஐயோ நான் என்ன செய்ய போகிறேன், ஸ்கூலுக்கு ஆண்டவரே காலேஜுக்கு என்ன ஃபீஸ் கட்டுறதுக்கு என்னால் முடியல, பிள்ளைகளை எப்படி படிக்க வைக்க போறேன்னு சொல்லுகிற பயங்கள் ஆண்டவரே பெற்றோர்களுக்கு இருக்கலாம். இதை எல்லாவற்றையும் கர்த்தர் எடுத்து போட்டு கர்த்தர் நீர் சம்பூர்ணமாய் நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே பூர்வ காலத்தினுடைய ஆண்டவரே அதிசயங்கள் அற்புதங்களை ஆண்டவரே இன்னும் செய்ய நீ வல்லவர். ஆண்டவரே இப்பொழுதே செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், ஆசீர்வதிங்க. இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். இயேசு சுவாமி ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஊழியத்தை குறித்து, குடும்பத்தை குறித்து, எதிர்காலத்தை குறித்து காணப்படுகிற எல்லா பயங்களையும் எடுத்து போட்டு கர்த்தர் நீர் செழிப்பை கட்டளிடும்படியாக ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தை கட்டளிடும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசு சுவாமி ஆண்டவரே எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் நீங்கள் கூட இருந்து வழி நடத்துகிறார். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.